மாண்புமிகு உறுப்பினர் ஓ.எஸ். மணியன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களையும், எங்கள் கொறடா அவர்களையும், எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அவர்களையும், முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சரவையையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் அவையோர் அனைவரையும் வணங்குகிறேன். வேதாரண்யம் தொகுதியில் தொடர்ந்து 3 முறை கழகத்தையும் 2 முறை என்னையும் வெற்றி பெறச் செய்த என் வேதாரண்யம் தொகுதி மக்களையும் வணங்குகிறேன். அனைத்து காவலர்களுக்கும் வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை வழங்க வேண்டுகிறேன். காவலர் குறைகளை கேட்டறிந்து பரிசீலித்து அவற்றை சரி செய்வதற்காக மாநில மற்றும் மாவட்ட அளவில் குறை தீர்க்கும் அமைப்பினை ஏற்படுத்த வேண்டுகிறேன். தண்டனைகளில் சிறு தண்டனைகள் 3A ஓராண்டு மட்டும் நீக்கப்பட்டது. இதனை தொடர்ந்து நீட்டிக்க வேண்டுகிறேன். காவலர்களுக்கு வழங்கப்படும் மருத்துவப்படி ரூபாய் 500, இடர்காலப்படி ரூபாய் 100 உள்ளிட்ட சலுகைகளை உயர்த்தி வழங்க வேண்டுகிறேன். காவல்துறையினருக்கு உறுதுணையாக பணியாற்றி வரும் ஊர்காவல் படையினரின் நலன் காக்கும் நோக்கில் அவர்களின் பணிநாட்கள் உயர்த்தப்பட வேண்டும் மற்றும் ஊர்காவலர் படையினரின் எண்ணிக்கையையும் கணிசமாக அதிகரிக்க வேண்டுகிறேன்.